அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து மகா பரணி தீபம் நம்ம ஏற்றிட்டு உங்களுக்கு அதை காட்டுறதுக்காக வேண்டி தான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தியோடு வருகின்ற இந்த மகா பரணி தீபம் புரட்டாசி மாதத்தில் வந்து மகாலய பட்சத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுப்போம். பௌர்ணமிலேருந்து அமாவாசை வரலாம். அதில் வந்து இந்த பரணி வருகின்ற அந்த நாள் மிக முக்கியமான நாள் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி நம்ம இன்றைக்கி மகாபரணி தீபம் நான் ஏற்றிட்டு ஒரு பாடல் ஒன்று, அருமையான ஒரு பாடல் இருக்கும். அது என்ன பாடல்னால், அந்த பூட உடலை இருக்கின்ற பொழுது அந்த வந்து சுடுகாட்டில் வந்து அவங்க அந்த போடக்கூடிய ஒரு பாட்டு இது. இந்த பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இறந்தவர்களுக்காண்டி போடுறது வைரமுத்து பாடல் வரிகள். இதை வந்து சுதா ரகுநாதன் பாடிப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பாடல். இந்த பாடலை நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை கேட்டாலே அவ்வளோ வந்து ஆத்மார்த்தமாக இருக்கும். நம்ம முன்னோர்களை வந்து வழிபடுறதுக்கு வார்த்தைகள் இதுக்கு மேலே இருக்கவே இருக்காதுன்னு என்னுடைய கணிப்பு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு சாயந்தரம் நீங்கள் இந்த பாடலை கேட்கணும். அதனால தான் நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி உங்களுக்கு இந்த பாடலை நீங்கள் கேட்கணும் விளக்கேற்றி வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கும்பிட்றது இல்லாமல் ஏற்றி வச்சுட்டு கேட்கணுன்றதுக்காண்டி தான் நான் இப்போது இந்த பதிவை உடனே போட்டேன்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க, நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை, இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே, பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே, தேசமளாவிய கால்களும் எங்கே, தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே. கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க, எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றதே வீதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன? மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும், விதை ஒன்று வீண்டிடில் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும், சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும், மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும், மாண்டவர் எம்முடன் வாழ்ந்திடக்கூடும். மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க. பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க.
எப்படி இருந்துச்சு பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்படியே கண்ணை மூடி நம்ம இந்த பாட்டை கேட்கும்பொழுது அப்படியே நம்மளே அறியாமல் கண்ணில் தண்ணி வந்துடுங்க. ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது அப்படியே எனக்கு அழுகையாக வந்துருச்சு. என்னுடைய முன்னோர்கள் நினச்சி. ரொம்ப அருமையான ஒரு மனசை வந்து பாரமாக்கக்கூடிய பாடல் இது. நீங்கள் இந்த பாடலை கேட்டுட்டு இந்த விளக்கை ஏற்றிட்டு தெற்கு பார்த்து இந்த யம தீபம், அதாவது மகாபரணி தீபம், யம தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் சாயந்தரம் அப்படியே இந்த பாட்டை ஒரு தடவை கேளுங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி இதுக்கு மேலே சொல்லவே முடியாதுங்க. அருமையான பாடல் பாருங்கள். இது அந்த வந்து நீங்கள் இந்த பதிவை நீங்கள் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மகாலய பட்சத்தில் எல்லா நாளுமே இந்த பாட்டை கேட்டால் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை. கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றதே வீதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன? மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும். வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும். விதை ஒன்று வீண்டிடில் செடி வந்து சேரும். பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். தென்றலின் பூங்கரம் தீண்டிடும் போதும் சூரிய கீற்றொளி தோன்றிடும் போதும் மழலையின் தேன்மொழி செவியுறும் போதும் மாண்டவர் எம்முடன் வாழ்ந்திடக்கூடும். மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க. பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க.